எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் Stelin. வாழ்க்கையில நம்பிக்கை வைக்கிறதுன்னு சொல்றது எல்லார்கிட்டயும் நம்ம நம்பிக்கை வச்சுக்க மாட்டோம். ஒரு சிலர் மேலதான் நமக்கு அதிகமான நம்பிக்கை இருக்கும். ஆனா இன்னைக்கு நான் ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி சொல்ல போறேன். அவரோட வாழ்க்கையில அவரு நம்பிக்கை வைக்கலாம் அப்படின்னு ஒருத்தர் மேல நம்பிக்கை வச்சு ஏமாற்றப்பட்டு அந்த ஏமாற்றத்துல இருந்து எப்படி தன்னை மீட்டு கொண்டாரு அப்படின்றத பத்தி தான் இந்த ஸ்டோரியில பார்க்க போறோம். ஒரு மனிதர் இருக்கிறாரு. அவர் கிராமப்புறத்துல வாழ்கிற ஒரு மனிதர். செழிப்பான வளமை நிறைந்த ஒரு பகுதி தான் அவர் வாழ்ந்த இடம். அவங்களோட அந்த நிலப்பகுதியில விளைச்சல் செய்கிற எந்த ஒரு விதையும் நல்லபடியா பலனை கொடுக்காம இருந்ததே கிடையாது. அந்த அளவு செழிப்பான ஒரு பகுதியில தான் அவர் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அவருக்கு மேரேஜ் ஆகுது. மேரேஜ் ஆகி ஒரு குழந்தையும் கிடைக்குது. இவர் வாழ்ந்த கிராம பகுதியில பள்ளிக்கூடம்னு சொல்றது கிடையாது. ஓகேவா? கொஞ்சம் நிறைய தூரம் நடந்து போகணும். நடந்து போனா மட்டும்தான் பள்ளிக்கூடத்துல போய் படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடமே இருக்குது. தனக்கு பிறந்திருக்கிற குழந்தைக்கு நல்லபடியான ஒரு வாழ்க்கையை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அவர் யோசிக்கிறாரு, குழந்தைக்கு தேவையான நல்ல சத்தான உணவுகளை என்னால கொடுக்க முடியும், நல்ல உடைகளை வாங்கணும் அப்படின்னா இன்னும் அதிகமான மணி எனக்கு வேணும், நிறைய பணம் தேவையா இருக்குது. குழந்தைய படிக்க வைக்கணும் அப்படின்னாலும் ரொம்ப தூரமா போய் நல்ல ஒரு பள்ளிக்கூடத்துல சேர்க்கணும் அப்படின்னா அதுக்கும் எனக்கு பணம் தேவை அதிகமா தேவைப்படுது அப்படின்னு இவர் யோசிக்கிறாரு. ஒரு நாள் தன்னோட மனைவி கிட்ட பேசுறாரு. நம்மளோட குழந்தையோட வாழ்க்கைக்காக, குழந்தையோட எதிர்காலத்துக்காக நான் அதிகமா பணம் சேகரிக்க வேண்டியது இருக்குது, பணம் சேமிக்க வேண்டியது இருக்குது. அதிகமான பணம் சம்பாதிச்சா மட்டும்தான் தன்னோட குழந்தைக்கு நல்ல ஒரு கல்வியை கொடுக்க முடியும், எதிர்காலத்துக்கும் அது கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு தன்னோட மனைவி கிட்ட பேசுறாரு. மனைவியும் யோசிச்சு பார்த்துட்டு சொல்றாங்க, ஆமா நீங்க சொல்றது சரிதான், நம்மளோட கிராம பகுதி நல்ல வளமையா இருக்குது, நல்ல விளைச்சல் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனா நம்ம ஒரு பொருளை விற்கிறதுக்கு போகிற நேரம் நம்ம கிட்ட விலை ரொம்ப குறைவா பேசி அந்த பொருளை வாங்கிக்கிட்டு போறாங்க. ஆனா அவங்க பட்டணத்துல போய் அதிகமான விலைக்கு விற்கிறாங்க. நம்ம கிட்ட இருந்து வாங்கிட்டு போகிற பொருளுக்கு 5 மடங்கு அதிகமா விலையை போட்டு விற்கிறாங்க. நம்மளும் ஆனா வேற வழி இல்லாம கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நமக்கு வருகிற வருமானம் போதுமானதா இல்லை அப்படின்னு மனைவியும் யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா இவர் சொல்றாரு, நான் பட்டணத்துக்கு ஒரு வேலைக்கு போகிறேன், அங்க போனா என்னால நிறைய சம்பாதிக்க முடியும், சம்பாதிக்கிற பணத்தை நம்மளோட குழந்தைக்காக நம்மளோட வாழ்க்கைக்காக நம்ம செலவு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. மனைவியும் சரின்னு சொல்றாங்க. விவசாயத்தை எல்லாம் மனைவி பாத்துக்கிறேன்னு சொல்றாங்க. அதனால இவரும் ஒரு நல்ல ஒரு வேலையை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சிட்டிக்கு போகிறாரு, பட்டணத்துக்கு போகிறாரு. சிட்டியில போகிறாரு. அவருக்கு வேலை என்ன வேலை செய்கிறதுனே தெரியல. ஓகேவா? அங்க பாக்குறாரு, விவசாயம் செய்யலாம் அப்படின்னு எந்த நிலமும் இல்லை விவசாயம் செய்கிறதுக்கு. எல்லாம் பெரிய பெரிய பில்டிங்கா இருக்குது, பெரிய கட்டடங்களா இருக்குது, எல்லாருமே டிஃப்ரெண்டா ட்ரெஸ் பண்ணி இருக்கிறாங்க. இவர் கிராம பகுதியிலேருந்து வந்ததுனால அங்க எந்த உடை அணிஞ்சிருந்தாங்களோ அந்த உடையோட தான் அவரு சிட்டிக்கு வந்தாரு. இவர் வந்து ரொம்ப வித்தியாசமா பாக்குறாரு, எல்லாரையும் பாக்குறாரு, ரொம்ப வித்தியாசமா இருக்கிறாங்க, நமக்கு என்ன வேலைங்க கிடைக்க போகுது அப்படின்னு வருத்தமா இருக்கிறாரு. ஏன்னா ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி வந்துதான் சிட்டிக்கு வந்து சேர்ந்திருக்கிறாரு. ஏதாவது ஒரு வேலை கிடைச்சிடாதா அப்படின்னு அந்த தெரு ஓரத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. அப்போ அந்த தெரு ஓரத்துல கிளீன் பண்ற ஒருத்தர் வருகிறாரு. அந்த தெரு ஓரங்களை எல்லாம் குப்பைகளை எல்லாம் மாத்துக்கிறதுக்காக கிளீன் பண்றவர், அந்த கிளீனிங் வேலையை செய்கிறவர் வருகிறாரு. இவரோட கோலத்தை பார்த்த உடனே அவருக்கு தெரியுது கிராமத்துலேருந்து வந்திருக்கிறாங்க அப்படின்னு. உடனே இவர் வந்து பேசுறாரு அவர்கிட்ட, நீங்க எங்க இருந்து வருகிறீங்க, எதுக்காக வந்தீங்க அப்படின்னு கேக்குற நேரம் அவர் சொல்றாரு, நான் கிராமத்துல இருந்து வந்திருக்கிறேன், இங்க நல்ல ஒரு வேலையை தேடலாம் அப்படின்னு தான் வந்தேன். ஆனா இங்க வந்து பாக்குற நேரம் எனக்கு இங்க வேலை செய்கிறதுக்கு ஏத்தபடி உள்ள வேலை எதுவுமே இல்லையே, என்ன செய்யலாம் அப்படின்னு கவலையா இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. இந்த மனிதர் கேட்கிறாரு, உங்களுக்கு என்ன வேலை தெரியும் அப்படின்னு. அப்போ அவரு சொல்றாரு, எனக்கு விவசாயம் மட்டும்தான் தெரியும், வேற வந்து எந்த வேலைக்கும் நான் செஞ்சதில்ல, நான் எதுவுமே படிக்கவும் இல்லை, அதனால எனக்கு வேற எந்த ஒரு வேலையும் தெரியாது அப்படின்னு சொல்றாரு. அப்போ இவர் வந்து கேட்கிறாரு, என் கூடயே வந்து நீ இது மாதிரி ரோட்டு ஓரத்தெல்லாம் கிளீன் பண்றதுக்கு வரியா, நான் என்னோட முதலாளி கிட்ட பேசுறேன் அப்படின்னு வந்து கேட்கிறாரு. இந்த மனிதரும் கிடைச்ச வேலை போதும் அப்படின்னு சரி நானும் இந்த வேலைக்கு வருகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த வேலைக்கும் சேருகிறாரு. தெரு ஓரத்தெல்லாம் கிளீன் பண்றாரு. கிளீன் செஞ்சு அவருக்கு கிடைக்கிற பணத்தை செலவு எதுவுமே செய்யாம, அதாவது இவருக்கு உணவு எல்லாமே முதலாளியே அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாரு. ஆனா இருப்பிடம்னு சொல்றது நிறைய பேர் தெரு ஓரத்துல தூங்குவாங்க, அதுல ஒரு ஆளாதான் இவரும் போய் தூங்குறாரு. உணவு மட்டும் 3 நேரம் முதலாளியே கொடுத்துருவாரு, சம்பளமும் கொடுப்பாரு. இவர் அந்த பணத்தை வந்து சேமித்து சேமித்து வைக்கிறாரு. நிறைய மாதங்களா வேலை செய்கிறாரு. சம்பாதிச்சு வச்சு பணத்தை இவரோட பாக்கெட்ல மட்டும்தான் இவர் ஒளிச்சு வைக்கிறாரு, வேற எங்குமே இவரு வைக்கவே இல்லை. ஏன்னா வைக்கிறதுக்கு ஏற்ற இடமே கிடையாதுங்க. ஒரு வீடோ ஒரு தனி ஒரு அறையோ எதுவுமே கிடையாது. அதனால இவர் தன்னோட பாக்கெட்லயே வைக்கிறாரு. வச்சு வச்சு பாக்கெட் வந்து பெருசாகுது. இந்த சின்ன பாக்கெட்ல இந்த பணத்தை எல்லாம் நான் நிறைச்சி வச்சு இப்படி வைக்கிறது சேஃப் கிடையாது, திருடுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்ல என்னோட பணத்தை நானே தொலைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இதை பத்திரமான ஒரு இடத்துல வைக்கணும். ஊருக்கும் நான் இப்போ இருக்கிற சூழ்நிலையில போக முடியாது, இன்னும் அதிகமா நான் சம்பாதிச்ச பிறகுதான் நான் ஊருக்கும் போகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இவர் யோசிக்கிறாரு, இவரோட முதலாளி கிட்ட கொடுத்து வச்சா என்ன அப்படின்னு நினைக்கிறாரு.
இவரோட முதலாளியை பற்றி எல்லாருமே பெருமையா பேசுவாங்க. நல்ல முதலாளி, எல்லா உதவிகளையும் செய்வாரு, யாரு வேலைக்கு கேட்டு போனாலும் அவங்களுக்கு வந்து வேலையை கொடுப்பாரு அப்படின்னு பெருமையா ரொம்ப நல்ல விதமா எல்லாருமே பேசுறாங்க. அப்போ இவரோட மனசுக்கு ஒரு நம்பிக்கை வருது, நம்மளோட முதலாளி ரொம்ப நல்லவரு, அவரோட கைகள்ல நம்மளோட பணத்தை கொடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப பாதுகாப்பா இருக்கும், நம்ம தேவைப்படுகிற நேரம் அவர்கிட்ட இருந்து கேட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு முதலாளி கிட்ட போகிறாரு. முதலாளி கிட்ட போய் சொல்றாரு, முதலாளி என்கிட்ட நான் சம்பாதிச்ச பணம் நிறைய இருக்குது, ஆனா அதை எங்க நான் பாதுகாப்பா வைக்கிறதுன்னு தெரியல, உங்க மேல எனக்கு ரொம்ப அதிகமான நம்பிக்கை இருக்குது, உங்ககிட்ட அந்த பணம் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப பாதுகாப்பா இருக்கும், நான் ஊருக்கு போகிற நேரம் உங்ககிட்ட நான் கேட்கிறேன், அப்போ நீங்க எனக்கு கொடுத்தா போதும் அப்படின்னு இவரு சொல்றாரு. முதலாளியும் ரொம்ப சந்தோஷமா, குடு நான் வச்சுக்கிறேன், என்கிட்ட கொடுத்தா கண்டிப்பா நான் பத்திரமா பாதுகாப்பா வச்சுப்பேன் அப்படின்னு முதலாளியும் சொல்றாரு. இவரும் மொத்த பணத்தையும் எடுத்து கொடுக்குறாரு. தனக்குன்னு ஒரு ரூபா கூட கையில வைக்காம எல்லா பணத்தையும் கொடுக்குறாரு. இவர் கொடுத்த பணம் எவ்வளவு அப்படின்னு இவர் கரெக்டா ஞாபகம் வச்சுக்கிறாரு. அந்த கணக்கு வழக்குல கரெக்டா இருக்கிறாரு. முதலாளிகிட்டே சொல்றாரு, என்கிட்ட இவ்வளவு பணம் இருக்குது, நீங்க பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. மாதங்கள் போகுது, வருடங்கள் போகுது, இவர் ஊருக்கு திரும்பவே இல்லை. இவர் ஆனா சம்பாதிக்கிற பணம் எவ்வளவு வருது அப்படின்னு கரெக்டா வந்து நோட் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கிறாரு, எவ்வளோ நம்ம சம்பாதிக்கிறோம் அப்படின்னு. இவர் ஒரு குறிப்பிட்ட இலக்கு வச்சிருக்கிறாரு, அந்த அளவுக்கு சம்பாதிச்ச பிறகு ஊருக்கு போகலாம் அப்படின்னு வந்து நினைக்கிறாரு. வருடங்கள் போகுது, 4-5 வருடங்கள் ஆகுது. இவர் நினைச்ச அமௌண்ட்டை கரெக்டா எட்டிட்டாரு. முதலாளி கிட்ட போகிறாரு, ஊருக்கு போகலாம் அப்படின்னு உள்ள ஆசையோட முதலாளி கிட்ட இருந்து பணத்தை வாங்கிக்கிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு முதலாளி கிட்ட போகிறாரு. முதலாளி கிட்ட கேட்கிறாரு, முதலாளி நான் வந்து ஊருக்கு கிளம்பிக்கிட்டு அப்புறமா நான் வேலைக்கு வருவேன், நான் இவ்வளவு நாள் சம்பாதிச்ச பணம் எல்லாம் உங்ககிட்ட தான் கொடுத்து வச்சிருக்கிறேன், என்கிட்ட பணத்தை கொடுங்க அப்படின்னு கேட்கிற நேரம் முதலாளி ரொம்ப கோபப்படுகிறாரு. உன்கிட்ட இருந்து நான் எதுக்கு பணத்தை வாங்கணும், நான் என்ன பணம் இல்லாதவனா, அதுவும் இவ்வளோ அழுக்கா நீ இருக்கிற, இவ்வளோ அழுக்கா இருக்கிற உன்கிட்ட இருந்து உள்ள பணத்தை நான் எப்படி நான் வாங்கி வச்சுக்க முடியும் இப்படின்னு எல்லாம் ரொம்ப தரக்குறைவா பேசி அந்த மனிதரை வெளியே அனுப்புறாரு. வீட்டுல இருந்து துரத்தி அடிக்கிறாரு. இந்த மனிதருக்கு எதுவுமே தெரியல, என்ன பண்றதுன்னு புரியல, ரொம்ப அழுகுறாரு, கத்துறாரு, என்னோட பணத்தை இவர் வாங்கிட்டாரு, ஏமாத்துறாரு, யாராவது வந்து கேளுங்க அப்படின்னு தெருவுல போகிறவங்க, கூட வேலை செய்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் கேக்குறாங்க. யாருமே நம்பல. ஏன்னா இந்த மனிதரோட பணத்தை வாங்கி அந்த பணக்கார மனிதர் எப்படி வச்சிருப்பாரு, இந்த மனிதர் வந்து பொய் சொல்றாரு, ஏமாத்துறாரு, இந்த மனிதர் மனநிலை சரியில்லாதவர் இப்படின்னு தான் ஒவ்வொருத்தரும் நினைக்கிறாங்களே தவிர யாருமே இந்த மனிதருக்கு சப்போர்ட் பண்ணவே இல்லை. இந்த கிராமத்து மனிதரும் எல்லார்கிட்டையும் கேட்டு பார்த்தாரு, உதவிகள் கேட்டு பார்த்தாரு, சத்தம் போட்டு பார்த்தாரு, அழுது பார்த்தாரு, எதுவுமே பலன் கொடுக்கல. இவர் வேற வழி இல்லாம கிராமத்துக்கே திரும்புகிறாரு. ஒரு ரூபா கூட கையில இல்லாம தன்னோட நண்பர்கிட்ட பயண செலவுக்காக பணத்தை வாங்கிக்கிட்டு ஊருக்கு போகிறாரு. கிராமத்துல போய் தன்னோட மனைவி கிட்ட ரொம்ப வருத்தப்பட்டு அழுது சொல்றாரு, நான் வந்து இவ்வளோ சம்பாதிச்சு இவ்வளோ காலமா சேர்த்து வச்ச பணத்தை என்னோட முதலாளி கிட்ட நான் கொடுத்து வச்சிருந்தேன், அவர் வந்து ஏமாத்திட்டாரு அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு சொல்றாரு, அழுகுறாரு. இவர் அழுகிறத பார்த்து மனைவியை ரொம்ப அழுகுறாங்க. அழுது முடிச்சுட்டு அப்புறமா மனைவி வந்து கொஞ்சம் நிதானமா யோசிக்கிறாங்க. மனைவி வந்து ஒரு ஐடியா பண்றாங்க, நம்ம இந்த பணத்தை கண்டிப்பா திருப்பி வாங்கி கொள்ள முடியும், அதுக்கு என்கிட்ட ஒரு திட்டம் இருக்குது, அதன்படி நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு திரும்பவும் பட்டணத்துக்கு போகிறாங்க. மனைவி என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க கிட்ட இருந்த பணத்துல ஒரு நல்ல ஒரு விலை உயர்ந்த ஒரு ஆடையை வாங்குறாங்க, ஒரு ட்ரெஸ் வந்து வாங்குறாங்க. அது மட்டும் இல்ல, போலியான கற்கள் இருக்குல்ல, டைமண்ட் மாதிரி தெரிகிறது மாதிரி உள்ள போலியான பெரிய நல்ல ஒரு ஷைனிங்கா இருக்கிறது மாதிரி உள்ள கற்கள், கொஞ்சம் ஸ்டோன்ஸ் எல்லாம் வாங்குறாங்க. நல்ல ஒரு பெட்டி வாங்குறாங்க, ஒரு சின்ன ஒரு ஜுவல்லரி வைக்கிறது மாதிரி உள்ள நல்ல ஒரு பெட்டியை வாங்குறாங்க. போலியான நகைகளையும் அதுல வந்து வைக்கிறாங்க, வாங்கி வைக்கிறாங்க. எதுவுமே உண்மையான தங்கமோ உண்மையான வைரங்களோ கிடையாது. எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அவங்களோட ஹஸ்பண்ட் கிட்ட சொல்றாங்க, நான் முதலாளியை சந்திக்க உள்ளாடி போகிறேன், நான் போய் ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்க வீட்டுக்கு உள்ளாடி வந்துருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு மனைவி வந்து போகிறாங்க. மனைவி நல்ல ஒரு விலை உயர்ந்த ஆடை அணிஞ்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, கையில ஒரு நகை பெட்டி எல்லாமே எடுத்துட்டு முதலாளி கிட்ட போறாங்க. முதலாளி கிட்ட சொல்றாங்க, நான் உங்களை பற்றி கேள்விப்பட்டேன், நீங்க ரொம்ப நேர்மையான ஆளு, எல்லாருக்கும் நல்ல உதவி செய்கிற ஆளு, உங்ககிட்ட எந்த ஒரு விஷயத்த செய்கிறதுக்கு கொடுத்தாலும் அவ்வளோ நல்லதா எல்லாமே செய்வீங்க, உங்ககிட்ட விலை உயர்ந்த பொருட்களை கொடுத்தாலும் சரி, பணம் கொடுத்தாலும் சரி, நீங்க பாதுகாப்பா வச்சுட்டு நீங்க திருப்பி அவங்க கிட்டே ஒப்படைச்சிருவீங்க, நீங்க ரொம்ப நல்ல மனிதர்னு கேள்விப்பட்டு உங்களை நான் பார்க்க வந்தேன். என்கிட்ட விலை உயர்ந்த தங்க நகைகள் இருக்குது, வைரம் வைடூரியம் எல்லாமே இருக்குது, இதை நீங்க பாருங்க, இதை வந்து பத்திரமா நீங்க வச்சுக்கணும், நான் திருப்பி ஒரு வருஷம் கழிச்சு வருவேன், அப்போ நீங்க இந்த பொருட்களை எனக்கு திருப்பி தந்தா போதும் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிக்கிட்டு இருக்கிற நேரமே இந்த பெண்ணோட ஹஸ்பண்ட் வருகிறாங்க. முதலாளி அப்படின்னு கூப்பிட்டு, நான் உங்ககிட்ட 50,000 ரூபாய் பணம் கொடுத்து வச்சிருந்தேன்ல, அந்த பணத்தை எனக்கு கொடுங்க, நான் வந்து ஊருக்கு கிளம்புறேன் அப்படின்னு கேக்குறாரு. இந்த முதலாளி வந்து பாக்குறாரு. பார்த்துட்டு இவ்வளோ நிறைய செல்வங்களை இவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க, வெறும் 50,000 ரூபாய் தானே, 5 கோடி மதிப்பிலான பொருட்கள் இங்க இருக்குது, 50,000 ரூபாவை வந்து கொடுத்து விடுகிறாரு. இவர் வந்து பணத்தை வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷமா வெளியே போகிறாரு. போனதுக்கு அப்புறமா விவசாயியோட மனைவியும் நான் வந்து என்ன கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கிளம்புறாங்க. நான் ஒரு வருஷம் கழிச்சு வந்து இதை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே கிளம்புறாங்க. இந்த கிராமத்து மனிதரும் அவங்களோட மனைவியும் அவங்களோட ஊருக்கு கிராமத்துக்கே கிளம்பிட்டாங்க. சந்தோஷமா கிளம்பிட்டாங்க. இந்த பணக்கார மனிதர் என்ன செய்கிறாரு அப்படின்னா, அந்த பொருளை வாங்கின உடனே ஒரு வருஷம் கழிச்சுதான் வருவாங்க, அதுக்கு நம்ம போலியான நகைகளை செஞ்சு இந்த இடத்துல வச்சிடலாம், இதெல்லாம் வித்து நம்ம பணம் வாங்கிக்கலாம் அப்படின்னு கடையில போய் கொண்டு கொடுக்குறாரு. எல்லாமே போலி அப்படின்னு வந்து தெரியுது. ஒரு 2000 ரூபாய்க்கு கூட தேராத நகைகளா இருக்குது. இந்த மனிதர் ஏமாற்றப்படுகிறாரு. பணக்கார மனிதர் உணர்ந்து கொள்கிறாரு, நம்ம ஏமாற்றுற ஒரு மனிதரா வாழ்ந்தோம், அதனால நம்ம ஏமாற்றப்பட்டோம். இந்த ஏமாற்றத்தை என்னால சொல்லவும் முடியாது, ஏன்னா நானே ஒரு ஏமாற்றுகிறவனா தான் இருந்திருக்கிறேன், அதனால அந்த ஏமாற்றத்தை நான் தாங்கி தான் ஆகணும் அப்படின்னு வருத்தத்தோட வீட்டுக்கு வந்து கிளம்புறாரு. இந்த ஸ்டோரியில பாத்தீங்கன்னா, தன்னோட மனைவியோட புத்திசாலித்தனத்தினால அந்த பணத்தை, இழந்த பணத்தை அவங்க வாங்கிக்கிட்டாங்க. இந்த பணக்கார மனிதர் ஏமாற்றுகிறவனா இருந்து நிறைய பேர்கிட்ட ஏமாற்றி ஏமாற்றி வாழ்ந்தவரா இருக்கிறாரு. ஆனா ஒரு நாள் அவரையே ஏமாற்றுறதுக்கு ஒருத்தர் வந்துட்டாங்க. இதே மாதிரிதான் நம்மளோட வாழ்க்கையிலையும் நம்ம நேர்மையா உண்மையா இருந்தோம் அப்படின்னா நமக்கும் கண்டிப்பா நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓகேவா? அந்த நல்ல விஷயங்கள் லேட்டா நடக்கலாம், இல்ல உடனே நடக்கலாம். ஆனா நம்ம ஒரு ஏமாற்றுகிறவங்களா, அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துறவங்களா இருந்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம ஜாலியா இருக்கலாம். ஆனா ஒரு நாள் நம்மளும் ஏமாற்றப்படுவோம். நம்மளோட வாழ்க்கையில நம்மளும் ஏமாற்றப்படாம இருப்போம். ஒருவேளை நீங்க நல்லவங்களா வாழ்ந்து ஏமாற்றப்பட்டு இருந்தா கூட அந்த ஏமாற்றம் மாற்றப்பட்டு கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில பலன் கிடைக்கும். ஓகேவா? அது கால தாமதமாகி கூட கிடைக்கலாம், ஆனா கண்டிப்பா கிடைக்கும். எப்போதுமே நேர்மைக்கும் உண்மைக்கும் இருக்க பவர் ரொம்ப அதிகம். பொய்யான விஷயங்க ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப நல்லா தான் தெரியும். ஆனா நாட்கள் போக போக, காலங்கள் கடந்து போகிற நேரம் அது இருக்கிற இடம் தெரியாம போயிடும், அழிஞ்சு போயிடும். ஆனா அந்த நேர்மையும் உண்மையும் ஒரு நாளும் அழியாது. என்னைக்காவது ஒரு நாள் அந்த நேர்மைக்கும் உண்மைக்கும் உரிய ஆட்கள் கிட்ட போய் சென்று அடைஞ்சே தீரும். நம்மளோட வாழ்க்கையிலையும் யாரை நம்புறதுன்னே நமக்கு தெரிகிறது இல்லை. ஓகேவா? கூட பழகுவாங்க, ரொம்ப நல்லதா இருப்பாங்க. நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, ரொம்ப நல்லா அன்பா இருக்கிறாங்க, ரொம்ப நல்லா பழகுறாங்க, இவங்க நம்பிக்கையான ஆள் அப்படின்னு சொல்லி நம்மளோட சீக்கிரட்டை சொல்லுவோம், நம்மளோட பணங்களை கொடுப்போம், ஒரு நம்பிக்கையை வளர்த்துப்போம். ஆனா அவங்க ஏமாற்றுகிற நேரம் அந்த ஏமாற்றத்தை நம்மளால தாங்கவே முடியாது. இவங்களா இப்படி செஞ்சாங்க, நம்ம இவ்வளோ நம்பிக்கை வச்சோமே அப்படின்னு நினைப்போம். நம்மளோட இந்த வாழ்க்கையில யார் நல்லவங்க கெட்டவங்க அப்படின்னு கண்டுபிடிக்கிறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குது. வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா உண்மையா உயிருக்கு உயிரா இருக்கிறவங்கள ஏமாற்றுகிறவங்க அதிகமா இருப்பாங்க. ஆனா அவங்க ஏமாற்றப்பட்டதுக்கு அப்புறமா அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நம்ம இவ்வளோ உண்மையா இவ்வளோ உயிருக்கு உயிரா இருந்தோமே, நம்ம உண்மையா இருக்கிறதெல்லாம் வேஸ்ட் தானே அப்படின்னு அவங்களும் அவங்களுக்கு ஏற்றபடி அந்த பொய்யான மனிதர்களுக்கு ஏற்றபடி மாறுகிறவங்களும் இருக்கிறாங்க. ஒரு சிலர் ஏமாற்றப்பட்டாலும் நம்ம நம்மளா இருப்போம், யார் எப்படி இருந்தா என்ன, நம்மளோட குணத்துல நம்ம நிலையா இருப்போம் அப்படின்னு நேர்மையும் உண்மையோடையும் வாழ்றவங்களும் இருக்கிறாங்க. வாழ்க்கையில நம்பிக்கை வைக்கிறது தப்பு கிடையாது. எப்போதுமே நம்பிக்கை வேணும், நம்பிக்கை தான் வாழ்க்கை. ஆனா யார் மேல நம்ம நம்பிக்கை வைக்கிறோம்னு உள்ளது ரொம்ப முக்கியம். ஒருவேளை நம்ம நம்பிக்கை வச்சவங்க நம்மளை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா அந்த ஏமாற்றத்தினால துவண்டு போகாம அதுலேருந்து எப்படி நம்ம மீண்டு வரலாம், நம்ம இழந்ததை எப்படி மீட்டெடுக்கலாம் அப்படின்னு திங்க் பண்ணி செயல்படுங்க. இந்த கதையில வந்தது மாதிரி அவங்களோட மனைவி ஃபர்ஸ்ட் அழுதாங்க. எல்லாரோட வாழ்க்கையிலும் இப்படிதான் கஷ்டங்கள் ஏமாற்றங்கள் வருகிற நேரம் அழுகதான் வரும். மனசே உடஞ்சி போயிடும், ஒரு ஐடியா தோணாது, அப்படி டோட்டலா உடஞ்சிருவோம். ஃபர்ஸ்ட் அழுங்க, கத்துங்க, என்ன வேணாலும் அந்த ஃபீலிங்கை மொத்தமா வெளியே ஏத்திடுங்க, ஓகேவா? அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் நிதானமா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு மனசுல தெளிவு கிடைக்கும், ஓகேவா? மைண்ட்ல நல்ல ஃப்ரெஷ்ஷான ஐடியா வரும், அது கரெக்டான ஐடியாவாகவும் இருக்கும். அதை நீங்க செயல்படுத்துகிற நேரம் இழந்ததை மீட்டெடுக்க முடியும், தொலைச்சதை கண்டடைய முடியும், ஓகேவா? வாழ்க்கையில எப்போதுமே உன்னை இழந்துட்டீங்க, நம்பிக்கை வச்சு ஏமாற்றப்பட்டுட்டோமே அப்படின்னு எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கவே செய்யாதீங்க. நிதானமா கொஞ்ச நேரம் யோசிச்சு பாருங்க, அதுக்குள்ள சொல்யூஷன் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். நீங்க இழந்ததை கண்டடைஞ்சிருவீங்க.